ஆவணி மாதத்தில் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றும் ஒரு வரி மந்திர சொல், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்மறை எண்ணங்களால் நமக்கு நேர்மறையான செயல்கள் ஏற்படும் என்பது பலரும் அறிந்த உண்மையே. நம்முடைய ஆழ் மனதில் நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு பல மடங்கு வலிமை இருக்கிறது என்பதும் பலரும் அறிந்திருப்போம். இருந்தாலும் அதை முறையாக நாம் பயன்படுத்தாமல் விடுவதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக திகழ்கிறது. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் நேர்மறையாக யோசித்து செய்தோம் என்றால் அந்த செயலின் முடிவும் நேர்மறையாகத்தான் இருக்கும். எதிர்மறையாக நினைத்தோம் என்றால் அது எதிர்மறையாகத்தான் சென்று முடியும். இதை பலரும் தங்களுடைய அனுபவத்தில் உணர்ந்திருப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆவணி மாதம் முழுவதும் பண வரவை அதிகரிப்பதற்கு எழுத வேண்டிய ஒரு வரி பற்றிதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நான் நன்றாக இருக்கிறேன், நான் அழகாக இருக்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் நன்றாக படிக்கிறேன் என்று நமக்கு தேவையான ஒன்று நடந்தது போல் நினைத்து கொண்டு ஆழ் மனதிலிருந்து நாம் கூறும் பொழுது அது அப்படியே நடந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதைத்தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று கூறுகிறோம். எந்த அளவிற்கு நாம் நம்மை பற்றி உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு உயர்வு நமக்கு கிடைக்கும். அதே சமயம் தாழ்வாக நினைத்தால் இறங்கிக் கொண்டே சென்று விடுவோம். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் நாம் எழுத வேண்டிய வார்த்தைகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்கள். ஆவணி மாதத்தில் பணவரவு அதிகரிக்க வேண்டும், எதிர்பாராத பணவரவு ஏற்பட வேண்டும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆவணி மாதம் முழுவதும் இந்த ஒரு வரியை மட்டும் தினமும் 9 முறை எழுதினால் போதும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். இதற்கு எந்தவித தடைகளும் கிடையாது. 9 முறை மட்டும் எழுதினால் போதுமானது. தினமும் தொடர்ச்சியாக எழுத வேண்டும். இதற்காக தனியாக ஒரு நோட்டை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த வரியை நாம் பச்சை நிற பேனாவில் எழுதுவது மிகவும் சிறப்புக்குரியது.
காரணம், பச்சை என்பது குபேரருக்குரிய நிறம். நாம் பணம் தொடர்பான வேண்டுதலை எழுதுகிறோம் என்பதால் பச்சை நிறம் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அடுத்ததாக, நாம் எந்த நேரத்தில் நிதானமாக பொறுமையாக எந்தவித அவசரமும் இல்லாமல் இருக்கின்றோமோ அந்த நேரத்தில் எழுத வேண்டும். அது இரவு 11 மணியாக கூட இருந்தாலும் சரி, அதில் எந்தவித தவறும் இல்லை. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதலாம். இதற்கு நேரம் காலம் எதுவும் தேவையில்லை. இதற்காக நாம் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி வைத்துவிட்டு எழுத வேண்டும் என்ற நிபந்தனையும் கிடையாது. எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் அமர்ந்து எழுதலாம். எந்த இடம் நமக்கு வசதியாக இருக்கின்றதோ, எந்த இடத்தில் நமக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த இடத்தில் எழுதினால் போதும். இந்த வரியை எழுதும் பொழுது நம்மிடம் நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு பணவரவு வந்து இருந்தால் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருப்போமோ அந்த மகிழ்ச்சியை மனதார நினைத்து கொண்டு எழுத வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஏனோ தானோ என்று எழுதுவதால் எந்தவித பயனும் கிடையாது. எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இதை எழுதலாம். எழுத வேண்டிய வரி இதோ உங்களுக்காக. இந்த ஆவணி மாதத்தில் அனுதினமும் அதிரடியான பணவரவை நான் பெறுகிறேன். ஒரே ஒரு வரி. இதை 9 முறை மட்டும் தினமும் எழுதுவதன் மூலம் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு நமக்கு ஏற்படும். நம்பிக்கையுடன் எழுதி முழு பலனை பெறுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.